தமிழகத்தில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் மூலமாக தமிழகத்தில் சர்க்கரை நோய், உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களை பரிசோதனை செய்து சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இதுவரை 67.30 லட்சம் உயர் இரத்த அழுத்த நோயாளிகள், 36.50 லட்சம் சர்க்கரை நோயாளிகள், இரண்டு பாதிப்புகளும் உள்ள 31.3 லட்சம் நோயாளிகள் உட்பட மொத்தம் 1.54 கோடி இணை நோயாளிகள் கண்டறியப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு மாதந்தோறும் மருந்துகள், டயாலிசிஸ், இயன்முறை சிகிச்சைகள் உள்ளிட்டவை வழங்கப்படுகின்றன.
தமிழக அரசு போக்குவரத்துக் கழக பேருந்துகளால் கடந்த 2022 ஆண்டு ஜனவரி 1 தேதி முதல் 2023 ஆண்டு நவம்பர் 30ஆம் தேதி வரை ஏற்பட்ட விபத்துகளில் உயிரிழந்தோரின் விவரத்தை தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழக ஸ்டாப் கரப்ஷன் தொழிற்சங்க மாநகர போக்குவரத்து பொதுச் செயலாளர் கே. அன்பழகன் கேட்டிருந்தார். இதில் சேலம், மதுரை கே ஓட்டங்களை தவிர்த்து இதர கே ஓட்டங்களின் தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி மேற்குறிப்பிட்ட காலத்தில் சென்னை மாநகர போக்குவரத்துக் கழகத்தில் 117 பேர், கோவையில் 245, திருநெல்வேலியில் 185, விரைவு போக்குவரத்துக் கழகம் 101, கும்பகோணம் 398, விழுப்புரம் 351 பேர் என மொத்தம் 1397 பேர் உயிரிழந்துள்ளனர்.
கோடை வெயிலுக்கு இதம் தரும் நுங்கு தருமபுரி மாவட்டத்தில் இருந்து வெளி மாநிலங்களுக்கு பெருமளவில் ஏற்றுமதியாகிறது. வழக்கமாக கோடை காலத்தில் அறுவடைக்கு வரும் நுங்கு தற்போது பரவலாக கிடைக்கத் தொடங்கியுள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை 10 ரூபாய்க்கு 5 கண் நுங்குகள் கிடைத்து வந்தன. பனைமரங்கள் அழிப்பு, பனைத் தொழிலாளர்கள் குறைவு, போக்குவரத்து செலவினங்கள் உள்ளிட்ட காரணங்களால் நடப்பு ஆண்டில் தருமபுரி மாவட்டத்தில் 20 ரூபாய்க்கு 3 கண் நுங்குகள் விற்கப்படுகின்றன. இதர மாவட்டங்களில் இந்த விலையில் வேறுபாடும் நிலவுகிறது. அதேபோல கோவா, மகாராஷ்டிரா, கர்நாடகா மாநிலம் பெங்களூரு ஆகிய இடங்களில் சூழலுக்கு ஏற்ப மேலும் அதிக விலைக்கு நுங்கு விற்பனை செய்யப்படுகிறது. எனவே வியாபாரிகள் தருமபுரி மாவட்ட விளைநிலங்களில் கிடைக்கும் நுங்கு காய்களை வாங்கி வெளி மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்து வருகின்றனர்.
கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துவிட்ட நிலையில் ஏழைகளின் ஊட்டியான ஏற்காட்டுக்கு சுற்றுலாப் பயணிகள் படையெடுத்து வருகின்றனர். தமிழகத்தில் கோடைக்காலம் தொடங்கிவிட்ட நிலையில் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக மக்கள் விடுமுறை நாட்களில் நீர்நிலைகள் சார்ந்த சுற்றுலா தலங்கள், குளு குளு சூழலைக் கொண்ட மலைவாழிடங்களுக்கு செல்வது அதிகரித்துள்ளது. இந்நிலையில் புனித வெள்ளி விடுமுறை மற்றும் தொடர்ந்து சனி, ஞாயிறு என அடுத்தடுத்த நாட்களும் பலருக்கு விடுமுறை நாளாக அமைந்தது. 3 நாள் விடுமுறை காரணமாக சேலத்தை அடுத்துள்ள ஏற்காடு சுற்றுலா தலத்துக்கு 3 நாட்களுக்கே சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகமாக இருந்தது.
தனுஷ்கோடி அருகே திடீர் கடல் சீற்றத்தால் கம்பிப்பாடு மீனவ கிராமத்துக்குள் கடல்நீர் புகுந்ததால் சுற்றுலா பயணிகள், பக்தர்கள் வெளியேற்றப்பட்டனர். தனுஷ்கோடிக்கு நாட்டின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள், பக்தர்களும் வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் வீசக்கூடிய கச்சான் காற்றில் கடல் சீற்றம் மற்றும் ராட்சத அலைகள் ஏற்படுவதுண்டு. அப்போது இந்த கடற்பகுதிகளில் அலையின் வேகம் அதிகமாக இருக்கும். இதனால் இப்பகுதிகளில் உள்ள மீனவ குடிசைகளில் கடல் நீர் புகுந்துவிடும், கடல் அரிப்பும் அதிகமாகும். இந்நிலையில் நேற்று மாலை தனுஷ்கோடியிலிருந்து அரிச்சல்முனை கடற்பகுதி வரையிலும் சுமார் 5 கிலோ மீட்டர் தொலைவுக்கு கடல் சீற்றம் ஏற்பட்டு கம்பிப்பாடு மீனவ கிராமத்துக்குள் கடல் நீர் புகுந்தது. அங்கு தேவாலயம், மீனவ குடிசைகள் மற்றும் சில கடைகளிலும் கடல் நீர் சூழ்ந்தது.
ஈஸ்டர் பண்டிகையையொட்டி வேளாங்கண்ணி பேராலயத்தில் நேற்று முன்தினம் நள்ளிரவு நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு உயிர் நீத்த நாளை கிறிஸ்தவர்கள் புனித வெள்ளியாக அனுசரித்து வருகின்றனர். அதற்கு முந்தைய 40 நாட்கள் தவக்காலமாக கடைபிடிக்கப்படுகிறது. அதன்படி நடப்பாண்டு கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி சாம்பல் புதனுடன் தவக்காலம் தொடங்கியது. மார்ச் 24 தேதி குருத்தோலை பவனியும், மார்ச் 28 தேதி பெரிய வியாழனை முன்னிட்டு பாதம் கழுவும் நிகழ்ச்சியும், 29ஆம் தேதி புனித வெள்ளியை முன்னிட்டு சிலுவை பாதை ஊர்வலமும் நடைபெற்றன. தொடர்ந்து நேற்று முன்தினம் நள்ளிரவு கிறிஸ்தவ ஆலயங்களில் ஈஸ்டர் திருநாள் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. அப்போது பல்லாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் மெழுகுவர்த்தியை ஏந்தியவாறு ஜெபம் செய்தனர். தொடர்ந்து சிலுவைக் கொடியை கையில் தாங்கிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழும் காட்சி தத்ரூபமாக அரங்கேற்றப்பட்டது. அப்போது அங்கு கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் ஈஸ்டர் திருநாளை சிறப்பு பிரார்த்தனை மற்றும் திருப்பலியுடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். தொடர்ந்து வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயம், மேல் மற்றும் கீழ்கோவில், விண்மீன் ஆலயம், மாதா கோவில் ஆகியவற்றில் நேற்று காலை முதல் மாலை வரை ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு முறை தமிழ், ஆங்கிலம், கொங்கனி, மலையாளம், இந்தி, மராத்தி, தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளில் திருப்பலிகள் நடைபெற்றன.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 85 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 6455 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 51,640 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 60 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 81 ரூபாய் 60 பைசாவாக விற்கப்படுகின்றது.